Hi everyone, welcome to my channel Malarin Payanam. இன்றைக்கி மலரின் பயணமாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Mylapore தாங்க. ஆமாங்க, இங்கே எக்கச்சக்க கடைங்க. வாங்கி வச்சுருக்க கொலுப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது படி தான். பட் ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியான படிகள், ரொம்ப குட்டி குட்டியான சாமி தான் வைக்க முடியும் நம்மளால். ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்ப இது சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குது அப்படின்னு ரொம்ப பிரமிச்சு போனேங்க நான். கொலு படி பார்க்கணும், அதோடைய ரேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்கங்க. ஏன்னா நான் வந்து ஒரு மினி கொலு படி வாங்கியிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நான் ஒன்பது படி உள்ள மினி கொலு படி தான் வாங்கியிருக்கேன். அதோடைய ரேட்டு, அது எங்கே வாங்கினேன், நான் எத்தனை கடைகளுக்கு போய் அதோடைய விசாரித்தேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் போட்டிருக்கேங்க. அதே மாதிரி நிறையா செட்ஸ் வந்து தீம் தீமாக வந்து எடுத்திருக்கேன் நான். அதோடைய ரேட்டோடு சேர்த்தே தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நிறையா வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு என்னுடைய ஸ்டூடியோவில் அனாலிஸ்டிக்ஸ்லாம் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்களேன், எனக்கும் அது மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு தேவையான வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் அதை வீடியோ எடுத்து போட தான் செய்வேங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது கொலு வைக்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி செட்ஸ்லாம் தேடிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ ஒவ்வொரு கொலு பொம்மையாக பார்க்கலாம், அதோடைய ரேட்ஸோடு சேர்த்தே பார்க்கலாங்க. இது இப்போ Mylapore இல் வந்து அந்த ஏ டு பி பக்கத்தில் அந்த தெப்பக்குளத்துக்கு பின்னாடி தாங்க அந்த முனையில் உள்ள மொத கடை இது உங்களுக்கு. அதாவது விஜயா ஸ்டோர்ஸ்க்கெலாம் ஆப்போசிட்டில் வர லைனில் உள்ள லாஸ்ட் கார்னர் ஷாப் தாங்க. இங்கே வந்து ரொம்ப ரீசனபிளாக தெரிஞ்சதுங்க எனக்கு. இந்த கார்த்திகை பெண்கள் செட்லாம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் இந்த தசவதர செட்டு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சின்னதாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் இதை விட சின்னதாக ஒரு கடையில் பார்த்துருந்தேன். ஸோ அதனால் இதை வாங்கலை இங்கே. அது மாதிரி இந்த கல்யாண செட்லாம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ராமர், சீதா, ஹனுமான், லக்ஷ்மணன் அந்த செட்டு இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் பேரம் பேசி ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு வாங்கினேங்க அதை. இந்த பாவை விளக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஜோடி வந்து ஒரு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடாக என்னமோ சொன்னாங்க. நீங்கள் டூ தௌசண்ட் இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு அப்படி நம்ம பேசினோம்னா கொடுக்க தான் செய்வாங்க. இந்த வளகாப்பு செட்டும் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கோபுரம் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுங்க. ரொம்ப நல்ல அம்சமாகவும் இருந்தது. பட் இவ்வளோ பெரிய கோபுரம் என்னோடய கொலுப்படிக்கு செட் ஆகாது. இருந்தும் நாங்கள் அதை எடுத்து கொடுத்தாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. நீங்கள் ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் பேசி பேசணும் அப்படின்னோம்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். பட் அவ்வளோ ஒர்த்து வருமானு எனக்கு தெரியல. பட் சூப்பராக கனமாக நல்லா இருந்ததுங்க எனக்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா சின்ன சின்னதாக இருக்குது பொம்மை, ஆனால் விலை கூட இருக்கே அப்படின்னு.
இது வந்து நவகிரக செட்டுங்க. இது வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி செட்டு பார்த்ததே இல்லை உங்களுக்கு. இங்கேயும் தசாவதார செட்டுக்காக தான் வந்திருந்தேன். தசாவதார செட்டு இது வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஹைட்டுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்சாக வேரி ஆகுது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து மொதல் கண்டிப்பாக ஒரு லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார் இந்த மூணு கண்டிப்பாக நீ வாங்கணுமா அப்படின்னு இந்த கொலு அம்மா சொன்னாங்க. இந்த கொலு விற்கிற அம்மா சொன்னாங்க. இல்லை அது ஏற்கனவே சின்னதாக வச்சுருக்கேன், அதனால் அதுவே வச்சுக்கலாம்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்டாக நிறைய பொம்மைகள் வந்து ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸில் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதில் வந்து ரெண்டு கவனிக்க வேண்டியது இருந்ததுங்க. நீங்கள் வந்து எந்த மெட்டீரியலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. நமக்கு வந்து க்ளேயில் மண்ணில் செஞ்சுருக்காங்களா இல்லை பேப்பர் மேட்ச்சில் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது. ஏன்னா பேப்பர் மேட்ச்சில் செய்கிறதுல வந்து கலர்ஸ் வந்து இன்னும் அட்ராக்டிவாக இருக்குது. அப்புறம் ஒரு சில ஐட்டங்கள் வந்து டெரக்கோட்டா ஐட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த க்ளேவோட சம் ஏதோ ஒரு இது மிக்ஸ் பண்ணி செய்வாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஐட்டங்களும் இங்கே நிறையா இருந்தது உங்களுக்கு. பட் அந்த டெரக்கோட்டா ஐட்டம்ஸ்லாம் வந்து ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்சது. பட் லா லாங் லைஃப் வரும், கலர் வந்து போகவே போகாது. உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து கேரண்டியாக நீங்கள் வந்து கலர் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா பொம்மையும் பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக தான் இருந்தது. இந்த கௌரி செட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அம்மி, ஆட்டு உரல் இதெல்லாம். இந்த செட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சொன்னாங்க. அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒருத்தவங்க அங்கே வாங்கிட்டு போனாங்க. ஸோ நம்ம இந்த இப்படி இந்த சந்தில் நுழைஞ்சோம் அப்படின்னோம்னா கரெக்டாக இங்கே மொதல் ஒரு நாலாவது கடையாக SHRI VENKATESWARA TRADERS அப்படின்னு ஒரு கடை இருந்ததுங்க. ஸோ இந்த கடையில் தான் நான் அந்த கௌரி செட்லாம் பார்த்துருந்தேன். ஸோ அவங்க சொன்னாங்க வெளியே கடை வச்சுருக்கோம், உள்ளக்கையும் நிறையா இருக்குது, ரிட்டன் கிஃப்ட்லாம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, உள்ளே வந்து பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. ஸோ நான் ஃப்ரைடே ஈவினிங்கே இங்கே வந்திருந்தேங்க. வந்து ஒரு ரவுண்டு எல்லா கடையிலையும் பார்த்துட்டே தான் போனேன். அந்த ஸ்ட்ரீட் ஷாப் ஃபுல்லாக வந்து என்னென்ன பொம்மை என்ன ரேட் சொல்கிறாங்க, ஒரு கடைக்கு இன்னொரு கடைக்கும் கம்பேரிசன் பார்த்து ஓகே அப்போ இந்த பொம்மைனா ஒரு பொம்மை அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி குறையாமல் சொல்கிறாங்கங்க ஒரு அடி உள்ள பொம்மை அப்படிங்கிறது அப்படிங்கிறது நானாக கணிச்சிக்கிட்டேங்க. அப்போ இந்த ரூபா கொடுத்து வாங்கினா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நானாக ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டேன் நான். ஸோ அந்த திங்கிங்கில் தான் நான் ஒவ்வொரு கடையிலையும் பார்க்குறப்ப ஓகே இதை விட இது கம் கம்மியாக இருக்கா கூட இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல அனலைசிஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அப்படி பார்த்து வந்தப்போ இந்த கடையில் வந்து எனக்கு இங்கே நிறையா பொம்மை வச்சுருந்தாங்கங்க. இவங்க வந்து ஹோல்சேலாகவும் பண்ணாங்க, ரீட்டெயிலாகவும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே வந்து பார்க்குறப்ப நிறையா ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறமா நிறைய கொலு பொம்மைகளே வந்து செட் செட்டாக நிறையா வச்சுருந்தாங்க அவங்களுக்கு. ஸோ இங்கே வந்து ரேட் வந்து எனக்கு ஓகே அஃபர்டபுளாக இருந்ததுங்க.
இங்கே வந்து ஒரு ஒரு பொம்மையும் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி, அதாவது நான் ஒரு ஒரு கடைகளில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கேட்ட பொம்மை எல்லாமே இங்கே வந்து நான் தாராளமாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே மாடலுக்கு ஒரு கொலு செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த பொம்மைகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. நான் மோஸ்ட்டாக அந்த பொம்மைகளில் சின்னதாக என்னோடய சைஸுக்கு கிடைக்கிற மாதிரி உள்ள பொம்மைகளை நான் தேடி பிடிச்சி வாங்கியிருந்தேங்க. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு பொம்மைக்குமே அவங்க வந்து ரேட் எழுதி எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறப்ப இதுலேருந்து டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்கங்க. ரொம்ப பெரிய பொம்மையாக இருக்குது அப்படின்லாம் இருக்கிறப்ப இங்கே ஒருத்தவங்க வந்து வாங்க வந்திருந்தவங்களே வந்து அவங்க டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்ன பொம்மையை வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு அடித்து பேசி பேரம் பேசிலாம் வாங்கிட்டு போனாங்க. ஸோ நான் இங்கே வந்து மேலே இருந்த கடையில் தசாவதார செட்டு வாங்கியிருந்தேன். ஸோ கீழே வந்து அவங்க பார்க்க கூப்பிட்டனால இங்கே பெரிய பெரிய பொம்மையாக இருந்தது. எனக்கு அது மாதிரி தீம் பேஸில் நான் வைக்கிற மாதிரி இப்போ எந்த ஐடியாவும் இல்லை எனக்கு. அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு விசிட் பண்ணி இங்கே நிறையா புதுவிதமான செட்ஸ்லாம் இருந்ததுங்க. ஸோ அதை வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருக்கேங்க நான். ஸோ இந்த ஆண்டாள் பொம்மைலாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த தலையாட்டி பொம்மை இதெல்லாம் வந்து செட்டு வந்து two thousand two thousand five hundred அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து கடோர்கஜன் கல்யாண சமையல் சாதம் அந்த பாட்டு வரும் பார்த்திங்களா, அந்த செட்டு தாங்க டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு போட்டிருந்தாங்க. ஸோ சாலிடாக உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்கங்க. இது வந்து கோபி டான்ஸ் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை சுற்றி நிறைய கோபியர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி உள்ள செட்டு. அதுக்கப்புறமா இது வந்து கும்பகர்ணன் தூங்கிட்டு இருப்பார்ல, அவரை எழுப்புவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனுங்க. சூப்பராக இருந்தது இந்த செட்டு. இந்த மாதிரி ரேரான செட்ஸ்லாம் நீங்கள் வந்து தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். நான் இவங்களோட Contact number எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கார்த்திகை பெண்கள் செட்டு வந்து நார்மலாக நிறையா இடத்துல நான் பார்த்தேங்க, உங்களுக்கு கிடைக்க தான் செஞ்சது உங்களுக்கு. பட் அதுவுமே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு சில கடைகளில் பளிச்சுன்னு பார்த்ததும் பிடிக்கிற மாதிரிலாம் நிறையா இருந்ததுங்க. இது வந்து ராதையின் அந்தப்புறமாங்க, அங்கே கண்ணன் பண்ணுற லீலைகளோட சூப்பராக இருந்தது இந்த செட்டு. இது வந்து தேவாரம் பெருமாள் செட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த ஸ்டோரிஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அப்படி பெரிய லெவல்லலாம் தெரியாதுங்க எனக்கு. இது வந்து கஜேந்திர மோட்சம் செட் அப்படின்னு சொல்லி இந்த யானை காலை வந்து அந்த குரொக்கடைல் முதல்ல பிடிக்கும் பார்த்திங்கன்னா அந்த தீம் மட்டும்தாங்க கிருஷ்ணர் வந்து காப்பாற்றுவார், அந்த மாதிரி அந்த தீம் உள்ளது தான். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படியே அந்த மா இது எல்லாமே சேர்த்த மணிக்கு. ஸோ இதே மாதிரி நிறையா கல்யாண செட்டு, அதுக்கப்புறம் இந்த தசாவதார செட்டு தாங்க நான் வாங்கியிருந்த செட்டு. தௌசண்ட் ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க, நான் நைன் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தேன் உங்களுக்கு. இதுவே ரெண்டு கடை தள்ளி பேப்பர் மேஷில் செஞ்சு வச்சுருந்தாங்கங்க. அங்கெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் சொன்னாங்க. அது இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்த மாதிரி தோணுச்சு. இது வந்து ராமர் பட்டாபிஷேக செட் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்கங்க.
முருகனோட ஆறு படை வீடு எல்லாமே அந்த ஆறு படையில் அவருடைய தோற்றம் எப்படி இருக்கோ அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிரகலாதன் செட்டுன்னு சொல்லி இதை வச்சுருந்தாங்க. நீங்கள் இங்கே பார்க்குற ரேட் வந்து இந்த ரேட் கிடையாதுங்க. இதுலேருந்து தாராளமாக அவங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்கள் இங்கே மொத்தமாக ஒரு பத்தாயிரரூபாய் இருபதாயிரரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க அங்கே. இது அஷ்டலட்சுமி செட்டு. இந்த அளவு செட்டு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட்னா ஓகே தாங்க. ஏன்னா நான் சின்ன சின்ன சைஸஸே வந்து உள்ளெல்லாம் கடைகளில் வந்து ரொம்ப விலை சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. இது வாசுதேவர் தேவகி அவங்க வந்து கிருஷ்ணரை வழிபடுற மாதிரி. அப்புறம் கோழி குண்டு விளாட்றது, சின்ன வயசில் அந்த கோழி குண்டுலாம் விளாண்டுருப்பீங்க, அந்த செட்டு இது. அதுக்கப்புறம் பானிபூரி கடை சூப்பராக இருந்ததுங்க. அந்த பானிபூரி கடை ரியலிஸ்டிக்காக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சிங்கம், இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த சிங்கம் வேடன் கதையை சொல்கிற மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல அந்த காக்கா வந்து பானைக்குள்ளே கல்லை போடும் பார்த்திங்களா, அந்த இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இது வந்து சிங்கராஜா கதை அப்படின்னு சொல்லி போட்டு இதுவும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி செட்டு. அதுக்கப்புறம் ஆப்பம் சுடுற மாதிரி, எனக்கு இது வந்து ஏதோ ஒரு கடையோட தீமான்னு தெரியல. அப்புறம் பாண்டி விளாட்ற மாதிரி, நொண்டி விளாட்ற மாதிரி, நிறைய இடத்துல வந்து கேரம் போர்டு விளாட்ற மாதிரி, செஸ் விளாட்ற மாதிரி அந்த செட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு seven fifty, five hundred, five fifty அந்த ரேஞ்சில் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த சறுக்கு மரம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எலியெல்லாம் ஒரு பக்கம் ஏறுற மாதிரி, பிள்ளையார் வந்து சறுக்கிற மாதிரி அது நல்லா இருந்தது. இது கயிறு இழுத்தல் போட்டி அந்த நடக்கும் பார்த்திங்கன்னா, டக் ஆஃப் வார் அந்த மாதிரி உள்ளது ஒரு தீம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன பார்க் தீம்லாம் வைக்கிறோம்னா இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஔவையார் நாவல் பழம் சாப்பிட்றப்ப ஊதி சாப்பிடுவாங்க பார்த்திங்களா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகர் கேட்பார்ல, அந்த சீன் தாங்க இது. ஸோ ஒரு சின்ன தீம் தாங்க, பட் நமக்கு ஒரு பெரிய கதையை ரியலிஸ்டிக்காக கொண்டு வந்துடுது கண்ணு முன்னாடி. இதுக்கப்புறம் இது வந்து ஒரு காது குத்துற செட்டு. உங்களுக்கு தாய் மாமா மடியில் வச்சு குழந்தைக்கு காது குத்துவாங்கல்ல, அதுதாங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது இதுவும். பெரிய பெரிய பொம்மை கூட நிறையா டிஸ்கவுண்ட் கிடைக்குதுங்க. ஆனால் அந்த சின்ன சின்ன பொம்மைகள், சின்ன சின்ன அந்த தீம் செட்டுக்கெலாம் வந்து நிறைய கடையில் நிறையா வந்து அது வந்து நிறையா இடத்துல வந்து விற்கவும் மாட்றாங்க. அதனால் யூனிக்கான தீம்னால் அவங்க வந்து அந்த செட்டுக்கான விலையை குறைக்க மாட்றாங்க அவங்களுக்கு. ஸோ இந்த கிருஷ்ணர் தீம் வந்து பேஸ் பண்ணி நிறையா ஸ்டோரிஸ் சொல்கிற மாதிரி நிறையா செட்ஸ் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இது ராமானுஜர் செட் இருந்தது. இது வந்து மனுநீதி சோழன் அந்த பசு பசுமாடு வந்து பெல் அடிக்கும் பார்த்திங்களா, அந்த செட்டை ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்கங்க. அதே மாதிரி இந்த தெப்பம், இந்த கிணறு, இந்த மாதிரி வீடு, அப்புறம் சின்ன சின்ன பொம்மைங்க, இதெல்லாமே வந்து starting from hundred, one fifty, two hundred, two fifty அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளே வந்து பேஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக இந்த பொருட்களும் வந்து இங்கே நிறையா கிடச்சிதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி மட் ஹவுஸு, கூரை வீடு ஹட்டு மாதிரி உள்ளது. அதே மாதிரி சின்ன சின்ன பொம்மைங்களும் நிறையா இருந்ததுங்க உங்களுக்கு. பிராமணர்கள் மாதிரி, இல்லை நீங்கள் ரெண்டு மூணு கேம் வச்சு நீங்களாவே செட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு. அப்புறம் நிறையா டெக்கரேட்டிவான அந்த பேட்ரி லைட்ஸ்லாம் இருந்ததுங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு வேலை செய்கிறவங்கள சொல்கிற மாதிரிங்க. ஒரு ஆள் வந்து கட்டடம் கட்டுற மாதிரி இருக்கும், ஒரு ஆள் செருப்பு தைக்கிற மாதிரி உள்ளது, ஒருத்தவங்க வந்து தயிர் கடையிற மாதிரி, ஒருத்தவங்க வந்து சமையல் செய்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு தீமுக்கும் ஒரு ஒரு இது வச்சுருந்தாங்கங்க. ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி கப்புள் பொம்மையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக வச்சுருந்தாங்கங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, காஷ்மீரி, இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டில் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரியும் உங்களுக்கு நிறையா இருந்தது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பேர் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி சிங்கிள் சிங்கிளாக வந்து அம்மன் வந்து அஷ்டலட்சுமியே பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் வச்சுருந்தாங்க அங்கே. இந்த தலையாட்டி பொம்மை மாதிரி இந்த குதிரை, பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடுறது, இந்த பொம்மைகள்லாம் வந்து இங்கே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க அந்த பேரு. பட்டு நான் வந்து இங்கே தஞ்சாவூர் போயிருந்தேன் ரீசெண்டாக ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி. அங்கே பார்த்ததை விட இங்கே கம்மியாக தாங்க எனக்கு தோணுச்சு. இந்த தசாவதார செட்டு பெரிய செட்டுங்க. இது வந்து நைன் தௌசண்ட் போட்டிருந்தாங்க. பட் நீங்கள் வந்து உங்களுக்கு சாலிடாக டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தருவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சிவன் நந்தி, அது அதுக்கப்புறம் இந்த திருவர் சிலை, திருவள்ளுவர் சிலை வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. யாராவது யூனிக்காக திருவள்ளுவர் சிலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த மே மந்த் ஆனுவல் லீவுக்கு வந்து நாங்கள் கன்னியாகுமரி போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்துருந்ததை அப்படியே தத்ரூபமாக பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது Mylapore வந்தால். ஆல்ரெடி விஜயா ஸ்டோர்ஸ்லேயும் இதே மாதிரி எழுதி போட்டு நான் ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தேங்க நான். அங்கேயும் இதே மாதிரி செட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். பட் நான் போன அன்னைக்கு பயங்கர கூட்டங்க. நான் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் Mylapore க்குள்ளே நுழைஞ்சிருந்தேன் சாட்டர்டே. ஸோ எக்கச்சக்க, அதாவது அந்த கடைக்குள்ளே காலே எடுத்து வைக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஸோ இங்கே வந்து வெளியே வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே வந்து யூனிக் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனது தாங்க. நல்லா இருந்தது. ரிட்டன் கிஃப்ட் யாராவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இங்கே செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. ஸோ காஸ்ட் வைஸ் ஓகேவாக தாங்க இருந்தது இங்கே. ஸோ இது எல்லாமே மரக்கட்டை கிடையாதுங்க, எம்டிஎஃப்னு சொல்லி சும்மா அந்த அட்டை மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே செட் பண்ணிக்கலாம், திரும்ப எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் எனக்கு இது எந்த அளவுக்கு லைஃப் வரும் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்தது. பட் இந்த மாதிரி மரக்கட்டையில் உள்ள மாதிரி தான் நான் வந்து பார்த்து வச்சுருந்தேங்க. இந்த இதில் இருக்குது பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு படி, அஞ்சு படி. ஏழு படிங்கிறது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது, அஞ்சு படிங்கிறது வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்ததுங்க. ஸோ இந்த மரக்கட்டை ஸ்டெப்ஸுக்கு கீழே உள்ளது வந்து ஒரு இரும்பு படி தாங்க. பட் இது வந்து ஃபோல்டபுள் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வர்றது வந்து ஏழு ஸ்டெப்பு கொண்டது வந்து த் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக என்னமோ சொல்லியிருந்தாங்கங்க. இது ஈஸியாக இருக்குங்க. நல்லா ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவையானப்போ நம்மளே விரித்து வச்சுக்கலாம். ஈஸியாக டூ மினிட்ஸில் நீங்கள் கொலுப்படி செட் பண்ணணுங்கிறதுக்கெலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த எம்டிஎஃப்பில் செஞ்சது வந்து நீங்கள் நேரில் பார்த்து வாங்குறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன் நான். அதே மாதிரி இங்கே நிறையா இந்த பிளேட்ஸ்லாம் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் பார்த்தீங்களா, தாம்பூலம், அதுக்கு நிறையா பிளேட்ஸ் வந்து முன்னாடியே என்ட்ரன்ஸில் எழுதி போட்டு வச்சுருந்தாங்க அவங்களுக்கு. ஸோ இங்கே வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு உள்ளே போய் பார்க்க போயிருந்தேங்க. வரலட்சுமி பூஜைக்கு நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். விஜயா ஸ்டோரே வந்து ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ அப்போ என்ன ரிட்டன் gifts இருந்ததோ அதே தான், அதே ரேட்டு தான், அதே கலெக்ஷன்ஸ் தான் நிறையா வச்சுருந்தாங்க கீழே. ஸோ அதனால் திரும்ப ஒருக்க நான் வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு யாருக்காவது அந்த ரிட்டன் கிஃப்ட் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் பின் பண்ணுறேங்க. varalakshmi pooja பிளேலிஸ்ட்டுன்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா four thousand five hundred, four thousand, five thousand அந்த ரேஞ்சில் தாங்க இருந்தது. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை செட்டு, அதுக்கப்புறமா மாமி மா ஐயர் ஐயர் வீட்டு மாமி மாமா அந்த மாதிரி செட்டு, அப்புறம் முருகன், அழகான முருகன் வந்து போட்டிருந்தாங்கங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மோர் தேன் ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே தான் இருந்தது. பட் ரியலிஸ்டிக்காக இருந்தது உங்களுக்கு. ஸோ இந்த க்யூட்டான குண்டு பையன் பொண்ணு செட்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மரப்பாச்சி பொம்மை கூட டெக்கரேட் பண்ணி கொடுக்குறாங்க. பிளெயின் மரப்பாச்சி பொம்மையும் இங்கே நிறையா இருக்குங்க. பொதுவாக கொலு வச்சா மரப்பாச்சி பொம்மை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இந்த டைம் வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம நம்ம இப்போ தானே கொலு ஸ்டார்ட் பண்ணுறோம், நெக்ஸ்ட் இயர் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேங்க நான். இந்த குட்டி கிருஷ்ணர்லாம் ரொம்ப அழகாக இருந்தாருங்க. ஸோ இந்த வருஷம் வந்து கொலு வைக்கணும் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணதுமே அதோடைய பட்ஜெட்டுன்னு சொல்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த ஃபைவ் தௌசண்ட்குள்ளே நம்ம எப்படியாவது நம்ம எப்படியாவது அஃபோர்டபுளாக நம்ம அந்த கொலுவை செட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் பர்ச்சேஸ் பண்ணது அந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட மேட்ச் பண்ண மாதிரி இருக்குது. பட் எனக்கு இந்த மரப்பாச்சி பொம்மை வாங்கணுங்கிறது ஒரு ஐடியா இருக்குங்க. ஸோ அதை நெக்ஸ்ட் இயர் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. ஸோ I hope உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நீங்கள் கீழே இருக்கிற மாதிரி மேலேயும் நிறையா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வச்சுருந்தாங்கங்க. நீங்கள் இது கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறப்ப நம்ம ரிட்டன் கிஃப்ட் வந்து வர்றவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக பூஜை ரூமில் வச்சு அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கொடுக்குற ரிட்டன் கிஃப்ட் வந்து ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னோம்னா அதுவே நமக்கு ஒரு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும் நமக்கு. ஓகே, நம்மளை பார்க்குறப்பெல்லாம் நம்மளை நினச்சிக்குவாங்கல்ல, இது அவங்க வீட்டில் நமக்கு கொலு கொடுத்தது, இது அவங்களுக்கு வரலட்சுமி பூஜை கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நமக்கும் அவங்க வேண்டுறப்ப நமக்கும் அந்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. ஸோ ஏதாவது ஒரு பொருள் வந்து தீவிரமாக தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விஜயா ஸ்டோரில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து open for all pooja items அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ ரேட் வைஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட தான் இருக்கிற மாதிரி தோணும். பட் நம்ம எல்லா பொருளும் ஒரே இடத்துல வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங் the video. Next வீடியோவாக நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி போடுறேங்க. பாய்.